வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி மாங்காய் வச்சு ஒரு மாங்காய் தொக்கு செய்யலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் Datchayani vlog சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு மாங்காய் பெரிய மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை தோலை சீவிட்டு ரெண்டாக அப்படியே பொளந்து அதுக்குள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்துகிட்டு அது உள்ளே ஒரு ஓடு மாதிரி இருக்குமே அதை அப்படியே வச்சிடணும். ஓடை எடுத்துட்டோம்னா மாங்காய் ரொம்ப கொல கொலன்னு குழஞ்சி போயிடும். மாங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இதில் கட் பண்ணி வச்ச மாங்காவையும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சாத்தூள், லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சே நிமிஷம்தான் மாங்காய் வேகணும். அந்த வெந்ததுக்கப்புறமா தூளாக நசுக்கி வச்ச வெல்லத்தை அந்த மாங்காய்க்கு தகுந்த மாதிரி வெல்லம் போட்டுக்கலாம். போட்டு அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான் ஸ்டவ்வை. அவ்வளோதான், சூப்பரான சுவையான மாங்காய் தொக்கு ரெடி. இது செம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய் தொக்கை வெறுமையாகவே சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.